அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து வீடியோலாம் நான் போடலை, ஏன்னா ஸ்டேட்டஸில் தான் வச்சுருப்பேன். என்னோட ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இங்கே லோக்கல்லேயே வந்து நான் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன், இல்லை வெளியிலையும் வந்து கேட்குறவங்களுக்கும் நான் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்படி தான் ரெண்டு வீட்டுக்காரங்க பக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்க ஒரே ட்ரெஸ் மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. தனித்தனியாக போனால் ஷிப்பிங் சார்ஜ் தனித்தனியாக போயிருன்ட்டு ஒரே ஷிப்பிங் சார்ஜ் போட்டு வாங்கியாச்சு. இப்போ வந்து இதை நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். கலரே பயங்கரமாக இருக்குது. பேக்கெட்டில் போட்டு அனுப்பியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. பிரித்து பார்க்கலாமா? இது வந்து லெஹங்கா மாதிரி, டாப் மாதிரி, டாப்பு வித் ஃபேன் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இது வருது, இப்படி காட்டு. மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கே. ஃபுல் டாப்பு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? கையெல்லாம் எப்படி இருக்கு? வந்து ஃபுல் ஹேண்ட் கை ஃபுல்லாக இருக்குது. பின்னாடி வந்து உங்களுக்கு நாட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதோட ரேட்டு இல்லை இது மாதிரி வேணும். அது கூட ஷாலும் இருக்குது, நல்ல பெரிய ஷாலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஷாலுமே நல்லா இருக்குது. எங்கேயாச்சும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுனால வந்து டேமேஜ் எது இருந்தால் பார்த்துக்கலாம். ஷாலு, ஸ்கர்ட்டு, மேலே டாப்பு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்ன ரேட்டு, இதோட ஷிப்பிங் சார்ஜ் என்னன்னு சொல்லி கமெண்டில் கேளுங்க, சொல்கிறேன். இது இந்த ட்ரெஸ்ஸு. நெக்ஸ்ட் ட்ரெஸ் பார்க்கலாமா? அதே சேம் தான், அதே சேம் ட்ரெஸ் தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு மாதிரி பிங்க் கலர். இது வந்து பிங்க்லேயே ஒரு மாதிரி சூப்பரான பிங்காக இருக்குது. அதே சேம் சேம் ஸ்கர்ட்டு, அது கூடவே வந்து ஒரு பெரிய ஷாலு. நல்லா
ஷாலு நல்லா இருக்குமா?
இப்படி ஷால் போட்டுக்கலாம். நல்லா பெரிய ஷாலாக இருக்குப்பா. பெரியவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்கு. சின்ன பிள்ளைங்க எல்லாமே.
அதான்.
கலர் நல்லா இருக்கா?
ம், இது செம்மையா இருக்கு.
டைப் மாதிரி வந்து ஸ்டேட்டஸ் வரைக்கும் தான் இது வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்குமே வேணும் இல்லை வேற கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் சொல்லுங்க, உங்களுக்கு வீடியோவும் போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.